ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் ரேவதி நட்சத்திரம். நம்பெருமாள் கோயில் குமாண்டூர் இளையவல்லி ஆச்சான் எறும்பியப்பா ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்பெருமாள் பற்றிய குறிப்பினை அரங்கன் அருள் என்கிற தலைப்பில் காணலாம். வைணவ திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டினுள் குறிப்பிடத்தக்க சிறப்பும் பெருமையும் உடையது திருவரங்கம். காவிரியின் நடுவில் இருக்கின்ற இத்தலமானது திவ்ய தேசங்களுள் தலைமை பெற்றதாகும். ஆழ்வார்கள் பதின்மராலும் சூடி கொடுத்த நாச்சியாராலும் மங்களாசாசனம் செய்ய பெற்ற பெருமை படைத்த திவ்ய தேசம் திருவரங்கம். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் அனைவரும் மண்டி கிடந்த இடம் தென்னரங்கம். ஸ்ரீ வைஷ்ணவ பேரரசின் தலைநகராய் திகழ்ந்து வருவதும் நாளும் விழவரா திருவீதிகளை கொண்டதும் பூலோக வைகுந்தமாய் போற்றப்படுவதும் பொன்னிசூழ் திருவரங்கம். திருவரங்கம் கோயில் ஒன்றே இன்று சப்த ஏழு பிராகாரங்களை கொண்ட கோயிலாக திகழ்கிறது. ஆண்டின் பல நாட்களில் திருவிழா கோலம் பூண்டிருக்கும் திருவரங்கத்தை திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடி வருடப் பள்ளி கொண்டிருக்கிற வைபவத்தை ஆழ்வார்கள் பதின்மரும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்களாலே மங்களாசாசனம் செய்துள்ளனர். தமிழில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து மற்றும் ஆயுத எழுத்து ஆகியவற்றின் தொகுப்பு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களாகும். அரங்கனுக்கு அமைந்துள்ளதும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாடல்களே. ஆகவே தமிழின் வடிவமே அரங்கன். பொய்மொழியொன்றில்லாத மெய்மையாளர்களான ஆழ்வார்கள் ஸ்ரீரங்கநாதன் அயோத்தியிலிருந்தும் திருவரங்கத்திற்கு எழுந்தருளி விபீடணனுக்காக தென்திசை நோக்கி பள்ளி கொண்டிருக்கும் வைபவத்தை பலவாறாக அனுபவித்துள்ளார்கள். ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வாரே கடைக்குட்டி ஆழ்வார் ஆவார். அவர் பாடிய ஆறு திவ்ய பிரபந்தங்களில் ஆயிரத்தி எண்பத்தி நாலு பாடல்கள் கொண்டதாக விளங்குவது பெரிய திருமொழி. அதில் ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழியில் திருவரங்கனின் எல்லையற்ற கருணையை கொண்டாடுகிறார் திருமங்கையாழ்வார்.
அவர் திருவரங்கனிடம் பண்டைய நிகழ்ச்சிகளை முன்வைத்து சரணாகதி செய்கிறார். அந்த பதிகத்தின் முதல் பாட்டில் ராமாவதார காலத்தில் குகனை தன்னுடன் பிறந்தவனாக ஏற்றுக்கொண்ட வைபவத்தை பாடி மகிழ்கிறார். ஏழை ஏதலன் கீழ் மகனென்னாது இறங்கி மத்தவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மடநோக்கி உன் தோழி உம்பியம்பி என்னொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கொழி என்ன சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழிவண்ணா நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. பெரிய திருமொழி ஐந்து எட்டு ஒன்று.
அணிபொழில் திரு அரங்கத்து அம்மானே. ராமாவதாரத்தை சொல்லி திருவரங்க திருத்தலத்தில் சேர்க்கையாலே நம் சேவகனார் மருவிய கோயில் என்கிறபடியே சக்கரவர்த்தி திருமகனே இங்கு கிடந்த திருக்கோலத்தை நிலையாக உகந்தருளியுள்ளார் என்கிறார். அணிபொழில் என்றும் அணி அரங்கம் என்றும் அணி என்ற சொல் பொழிலுக்கும் அடையாகலாம், திரு அரங்கத்துக்கும் அடையாகலாம், இரண்டிற்கும் அடையாகலாம். அணியாவது இவ்வுலகுக்கு அணிகலன் போல இருத்தல். எம்பெருமான் சோலையின் வளப்பில் ஈடுபட்டு இங்கு சாய்ந்தாற்போல் இருக்கிறான். எனினும் தன்னை புகழாக அடைபவருக்கு செல்வமாயன்றோ இங்கு சாய்ந்தருளியுள்ளான். அம்மானே உடையவன் ஆகையாலே உடைமையினிடத்து கொண்ட விருப்பத்தாலன்றோ திருவரங்கத்தில் அரிதுயில் கொண்டு பள்ளி கொண்டுள்ளான். பெரிய பெருமாள் திருமலையில் நின்ற நிலையில் அவருக்கு பிரிதொரு முயற்சி உண்டு என்று தோன்றுமன்றோ? திருமலையை விடுத்து வந்து பள்ளி கொண்ட இடம் திருவரங்கமன்றோ? மாழைமான் மடநோக்கி என்று தொடங்கி உலகம் அளந்த பொன்னடியே அடைந்து உய்ந்தேன் என்று முடிப்பதனாலே இந்த ஒன்பது பாடல்களிலும் ஒரே பொருளை பற்றியே அடைக்கலம் புகுதல் உணரப்படுகிறது. ஆழ்வார்களில் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தவிர்த்து மற்றைய ஆழ்வார்கள் அனைத்து திவ்ய தேசங்களையும் தம்முடைய பாடல்களில் சிறப்பித்துள்ளனர். ஆனால் இதற்கோர் விதிவிலக்காக பாடல்களை பாடி மகிழ்ந்தவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். இவர் அர்ச்சையில் திருவரங்கத்து எம்பெருமானைத் தவிர வேறு எந்த திவ்ய தேசத்து எம்பெருமானையும் மங்களாசாசனம் செய்யவில்லை. நாற்பத்தி ஐந்து பாடல்கள் கொண்ட திருமாலையில் அவர் அரங்கனின் அருளை பாடி மகிழ்ந்துள்ளார். அவற்றில்
சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடிசைந்த காலம் மாதரார் கயற்கனென்னும் வலையுள் பட்டழுந்து வேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன் பாலாதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்னே. திருமாலை பதினாறு.
முன்பு தாம் இருந்த நிலைமையை எடுத்துரைக்கிறார். இளம் பெண்களுடைய கயல் மீன் போல் அழகிய கண்ணாகிற வலையிலே அகப்பட்டு அதிலிருந்து மீள மாட்டாதபடி இருந்த என்னை அவர்கள் இவனை பார்க்கும் பார்வையிலே மயங்கி அக்கண்ணழகுக்கு தன்னை அடிமையாக்கி விடுவார்கள் என்று உணர்த்துகிறார். மாதரார் கண்ணழகிலே ஈடுபட்ட இவரை நம்முடைய கண்ணழகை காட்டி மீட்போம் என்று திருவுள்ளம் பற்றிய பெரிய பெருமாள் திருத்திரையை எடுத்துவிட்டு இவர் கண்முன்னே நின்று தம் திருமுகத்தை காட்டினார். தரிசிலே பாய்கிற நீரை திருப்பி பயிரிலே பாயச் செய்வது போலே அன்பை பயனுடையதாக்கினான். திருமேனி அழகை காட்டி ஆதரம் பெருக வைத்தான். இவர் திருவுள்ளத்தில் புகுவதற்கு உரிய தருணத்தை எதிர்பார்த்திருந்தவன் வாழ்கின்ற இடம் திருவரங்கம் என்கிறார். பரமபதத்தை போல் எட்ட முடியாததாயிராமல் இந்நிலவுலகில் வாழ்வோர்களுக்கு அவா ஏற்படும்போது புகுந்து அனுபவிக்கக்கூடிய தேசம் இதுவே அன்றோ என்று கொண்டாடுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.